இப்போது எங்கே போய் நிற்கிறேன்னா, நம்ம வேலூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கிரி கோவில். அழகான கிராமம், சுற்றி அதை சுற்றி ஒரு ஓடைங்க, அழகான மலை. இந்த மலை இதான் அழகிய சிங்கிரி கோவில். நரசிம்ம பெருமாள் ஒரு மன்னனுக்கு காட்சி தந்த இடம். மலை மேலே அழகான கோவில் பாருங்க. ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். அழகான இடத்துல பெருமாள்.
வெளியே இருக்கிறதுக்கு கோயில் உள்ளெல்லாம் எடுக்கணும்.
இது சிங்கிரி கோவிலுடைய அழகிய முக முகப்பு தோற்றம். மலை மேலே பெருமாள். பெருமாள் வண்டி விட்டு பாத்ரூம் போயிட்டு வராங்க. இந்த சிங்கிரி கோவில் வந்து நரசிம்ம பெருமாள் வந்து ஒரு மன்னனுக்கு காட்சி தந்த இடம். மன்னன் வந்து முடியாத காரணத்தில் கடவுள்கிட்ட வேண்டிக்கினாரு, எனக்கு வந்து காட்சி தரணும். அப்போது பெருமாள் வந்து இங்கே காட்சி தந்த இடம் இதுதான் இந்த சிங்கிரி கோவில். வேலூர் சுற்றி ஆன்மீகம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு கோயிலும் மிகவும் பழமையான கோயில். இதில் இந்த இங்கே இருக்கிற பெருமாள் வந்து சோழிங்கர் எப்படி நரசிம்ம பெருமாள் இருக்கோ அதே மாதிரி இந்த பெருமாள் இந்த பெருமாள் வந்து சாந்தமாக காட்சி அளிக்கிறாரு. மலை மேலே போய் பெருமாளை பார்க்கணும்.
சிம்மமுகே ரௌத்ரரூபண்யாம் அபய அஸ்தாம் கரத கருணாமூர்த்தி சர்வாவிதம் லோகரட்சகம் பாவவிமோசனம் துரித நிவாரணம் லக்ஷ்மீகடாட்சம் தேவி அநேகம் ஸ்ரீ லக்ஷ்மீ நாரசிம்மாய நமோ நமக. அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயில், சிங்கிரி கோவில், வேலூர் மாவட்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்னிதானம் வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆகுது. பல்லவர் காலத்தில் ராஜநாராயணன் ஒரு ராஜா, அவருக்கு வந்து புத்திரபாக்கியம் இல்லை. அடிக்கடி சோழிங்கர் போகிறது ஒரு நாள் அவர் வந்த பரிவாரங்களோடு இங்கே தங்குற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மலைக்கு பேர் வந்து சுதர்சனகிரி அப்படின்ற மலை. இந்த சுதர்சனகிரின்ற மலையில் வந்து சங்கு சக்கரநாமமாக இருக்கேன், எனக்கு ஒரு சன்னதி நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராஜா கனவுல சொன்னார். எப்படி பண்ணுறது அப்படின்னும் போது எல்லா இடத்துல தாயார் வந்து இடது பக்கத்தில் வச்சுன்னு இருப்பேன், எனக்கு விசேஷமாக வந்து வலது பக்க தாயாரோட கல்யாண திருக்கோலத்தில் அந்த மலையில் நான் சேவை சாதிக்கணும், அதனால் எனக்கு ஒரு இங்கே ஒரு சன்னதி நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால பண்ணது. தாயார் வந்து எல்லா இடத்துலையும் இடது பக்கத்தில் இருக்கும். இங்கே விசேஷம் வந்து வலது பக்க தாயார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலம் தான் அது. அதாவது புத்திரபாக்கியம், கடன் பிரச்சனை, அப்புறம் தீராத கோர்ட்டு வழக்கு, பெருமாள்கிட்ட என்னென்ன நம்ம கஷ்டங்கள் இருக்குதோ அதுலேயும் இது உண்டு. அதே மாதிரி மாதத்தில் ஒரு நாள் சுவாதி நட்சத்திரம், பெருமாள் நட்சத்திரம் வந்து சுவாதி சுவாதி நட்சத்திரம் இங்கே விசேஷமாக இருக்கும். அதே போல் புரட்டாசி சனிக்கிழமை அஞ்சு ச நாலு சனிக்கிழமை இங்கே விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமை விசேஷமாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக இருக்கும். அப்புறம் ஜனவரி ஃபஸ்ட்டு வைகுண்ட ஏகாதசி, இப்போ அடுத்து சுவாதி வந்து மூணாவது சனிக்கிழமையே வருது. இங்கே வந்து பெருமாள்கிட்ட நாளை என்பது இல்லை நரசிம்மர் என்ற இடத்துல அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணுறார். ஸ்ரீயக்காந்தாய கல்யாணதயே தயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். நமோ
நம்பர் வேணா கொடுங்க, நாங்கள் இது note
nine seven nine one note பண்ணு உள்ள வைத்து
இல்லைப்பா, என்ன பார்க்குறீங்க? YouTube channel sir, Vellore Murugan channel.
nine eight three one eight zero eight.
Perumal
Name.
வா கை கை. புரட்டாசி சனி இன்று இரண்டாவது சனிக்கிழமை முன்னிட்டு வேலூர் சிங்கிரி பெருமாள் சிங்கிரி பெருமாளை நரசிம்ம பெருமாளை காண மக்கள் கூடியுள்ளனர். மிகவும் பழமையான இந்த கோயிலில் இன்று இரண்டாவது சனிக்கிழமை மக்கள் பக்தியுடன் வழிபட கோயில்.